ஹல்துமுல்ல பிரதேச செயலக பிரிவின் பூனாகல கபரகல தோட்டத்தில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை வழங்கும் கட்டுமான பணிகளை பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கள ஆய்வு செய்தார். கபரகல தோட்டத்தில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட எழுபத்தி இரண்டு குடும்பங்களில் ஐம்பது குடும்பங்களுக்கான வீடுகள் கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதுடன் குறித்த மக்கள் மாகந்த தேயிலை தொழிற்சாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். புதிய வீடுகள் கட்டுமானத்தின் முதற்கட்டம் கடந்த மார்ச் மாதம் ஆரம்பமானமை குறிப்பிடத்தக்கதாகும்.
මේ වෙනුවෙන් අපි වැවිලි කටයුතු අමාත්‍යාංශයෙන් රුපියල් මිලියන දෙදාහකට ආසන්න මුදලක් මේ වෙනුවෙන් යොදවලා තියෙනවා.
இதற்காக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினால் இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம்.
අපි සූදානම් කරලා තියෙනවා මේ අවුරුද්දේ වැවිලි කටයුතු අමාත්‍යාංශය මැදිහත් වෙලා නව නිවාස මේ වගේ හාරදාස් හත්සීයක් අපි ආරම්භ කරන්න සැලසුම් කරලා තියෙනවා.
பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் தலையீட்டில் இந்த வருடத்தில் நான்காயிரத்தி எழுநூறு புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு நாம் திட்டமிட்டுள்ளோம். பெருந்தோட்டத்தில் உள்ள மலையக மக்களுக்காகவே நாம் இந்த வீடுகளை நிர்மாணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
වතුකරේ ඉන්න අපි විශේෂයෙන්ම මලේගම් ප්‍රජාව වෙනුවෙන් තමයි මේ නිවාස අපි ඉදි කරන්න ලබන්නේ.
நான்காயிரத்தி எழுநூறு குடும்பங்களின் பெயர்களை பட்டியலிட்டு நிறைவு செய்துள்ளோம்.
අපි පවුල් හාරදාස් හත්සීයක් මේ වෙනකොට ලේඛනගත කරලා අවසන් කරලා තියෙනවා.
கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் அபாய பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்ட குடியிருப்புகளில் உள்ள குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்கப்பட உள்ளன.
ඒ කියන්නේ ගොඩනැගිලි පර්යේෂණ ආයතනය කියනවා නම් අවදානම් සහිත තැන්වල නාය යනවා ඉවත් කළ යුතුයි කියලා ඒ පවුල් අනිවාර්යයෙන්ම මේ සැරේ තෝරගන්න පුළුවන්.
அவ்வாறு அபாயம் நிறைந்த பகுதிகளில் மூவாயிரம் குடும்பங்கள் உள்ளன.
එහෙම අවදානම් පවුල් ඉන්නවා තුන්දාස් ගාණක් ඉන්නවා.
அதன் பின்னர் நான்காயிரத்தி எழுநூறு குடும்பங்களில் நடுத்தர அபாய பகுதிகளில் உள்ள குடும்பங்களை நாம் தெரிவு செய்தோம்.
ඊළඟට අපි හාරදාස් හත්සීයක් කරන්න ඉතුරු පවුල් ටික තෝරගත්තා. මධ්‍යම අවදානම් මට්ටමේ ඉන්න පවුල් තෝරගෙන දැන් හාරදාස් හත්සීයක ලේඛනයක් අපි අවසන් කරලා ඒවා අනුමත කරගෙන තියෙනවා.
இறுதியாக இவை அனைத்தையும் இணைத்துக் கொண்டு நான்காயிரத்தி எழுநூறு குடும்பங்களின் பெயர் பட்டியலை தயாரித்துள்ளோம். அதன்படி ஒரு குடும்பம் ஒன்றுக்கு வீடொன்றுக்காக செலவிடப்படும் தொகை முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாவாகும்.
ඒ අනුව එක ගෙදරකට වැය කරන මුදල රුපියල් ලක්ෂ තිස් දෙකක් වෙනවා. ඒ විතරක් නෙවෙයි, ඔවුන්ට ඊටත් වඩා වටිනාකමක් තියෙන ඉඩම් පර්චේස් දහයක් වගකීම් සහිතව ඔවුන්ට ලබා දෙන්න සූදානම් කරලා තියෙනවා.
அதுபோன்று அவர்களுக்கு பெறுமதியான பத்து பர்ச்சஸ் காணி வழங்கப்பட உள்ளது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் கூறியுள்ளார்.
දැන් අපි පහුගිය අයවැය ඉදිරිපත් කරනකොට ජනාධිපතිතුමා පාර්ලිමේන්තුවේදී පැහැදිලි කරා රටේ ආර්ථික තත්ත්වය ඉතාම අමාරු තත්ත්වයක තිබුණත්, බංකොලොත් භාවයේ තිබුණත් මේ රටේ ජනතාවට ජීවත් වෙන තරම් සරලන වැටුපක් නැති නිසා රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප අපි වෙනදා වගේ නිකන් අර එල්ලලා වැඩි කරේ නෑ.
அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது போன்று தனியார் துறையினரின் சம்பளத்தை அதிகரிப்பது போன்று இந்த நாட்டின் பெருந்தோட்ட துறையிலுள்ள தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதாக ஜனாதிபதி கூறினார்.
ඒ කියන්නේ දීමනා හැටියට නෙවෙයි, මූලික වැටුපට එකතු කරලා වැඩි කරා.
அது தொடர்பில் இணக்கப்பாட்டை வழங்கியதுடன் சரியான விடயத்தை தெளிவாக முன்னெடுப்பதாகவும் ஜனாதிபதி தெளிவாக கூறினார்.
ඒවා අපි බන්දේසිය තියලා වගේ ඇත්තටම ජනතාවට ලබා දුන්නා. ඒ වෙලාවේ ජනාධිපතිතුමා කියපු එකක් තමයි රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා වගේම පෞද්ගලික අංශ සේවකයන්ගේ වැටුප වැඩි කරනවා වගේම මේ රටේ වැවිලි ක්ෂේත්‍රයේ ඉන්න වතුකම්කරුවන්ගේත් වැටුප වැඩි කරනවා කියන එකඟතාවය දුන්නා.
அது தொடர்பில் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பல சுற்று கலந்துரையாடல்களை நடாத்தினோம். நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை பெற்றுத் தருவதற்கு கலந்துரையாடுகின்றோம்.
ඒකට අදාළ ක්‍රියාමාර්ග ගන්නවා කියලා ජනාධිපතිතුමා පැහැදිලි කළා.
அந்த கலந்துரையாடல்களில் இறுதி தீர்மானத்துக்கு வர முடியவில்லை.
ඉතින් ඒකට අනුව අපි මේ වෙනකොට වැවිලි සමාගම් එක්ක සාකච්ඡා වටා ගණනාවක් කරලා තියෙනවා මේ වැටුප වැඩි කිරීම සම්බන්ධයෙන් රුපියල් එක්දාස් හත්සීයක දෛනික වැටුපක් ඔවුන්ට ලබා දෙන්න.
இருப்பினும் ஜனாதிபதிக்கு இது தொடர்பில் அறிவித்துள்ளோம். ஒரு அரசாங்கமாக அவர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் வழங்குவது தொடர்பில் வாக்குறுதியை நிறைவேற்ற நாம் முயற்சிப்போம்.
ඒ සාකච්ඡාවල තාම අපිට නිකන් අවශ්‍ය කියන එක මේ මොහොතේ මතක් කරන්න කැමතියි.